ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு கன்னி லக்ன அன்பர்களுக்கு 7 நாட்களுக்கான பலன். பிப்ரவரி 3 முதல் பிப்ரவரி 9 வரை, அதாவது சனிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை நம்மளுடைய கன்னியா லக்னத்திற்கு சந்திரன் செல்லக்கூடிய பாதை, சந்திரன் செல்லக்கூடிய நட்சத்திர ரீதியாக நம்ம பலன்களை பார்க்க இருக்கிறோம். கன்னியா லக்னத்துக்கு 4ஆம் வீட்டில் செவ்வாய் சுக்கிரன் இருக்காங்க, 5ஆம் வீட்டில் சூரியன் புதன் இருக்காங்க, 6ஆம் வீட்டில் சனி கும்பத்தில், 7ஆம் வீட்டில் ராகு, 8ஆம் வீட்டில் குரு மேஷத்தில், லக்னத்திலேயே கேது இருக்காங்க. இதான் கிரக பலன்கள். இப்போ நம்ம முதல் நாள் சனிக்கிழமை அன்னைக்கு விசாக நட்சத்திரம் தொடங்கி நடக்குது. துளாராசியில உள்ள சந்திரன் குருவை போல செயல்படுகிறார். குரு நமக்கு 8ஆம் வீட்டில் இருக்காரு. குரு சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல பரணியில இருக்காரு. சுக்கிரன் நமக்கு 4ஆம் வீட்டுல இருக்காரு. அதனால உற்பத்தி சார்ந்த துறைகள், தொழில்கள், வணிகங்கள் அனைத்துக்குமே நல்லா இருக்கும். இன்டீரியர் டெக்கரேஷன் மற்றும் கலைத்திறமை வாய்ந்த அனைத்து விதமான தொழில்களுக்கும் சிறப்பாக இருக்கும். கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் போடுறது, மறுபடியும் கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருக்கவங்க, இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். மெயினாக பொதுஜன தொடர்பு உள்ள தொழில்கள் அதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். 8ஆம் வீடு என்பது என்ன அப்படின்னா, 8ஆம் வீடு என்பது கடின உழைப்பு. அந்த அன்னைக்கு நம்மளுடைய பாடி ஸ்ட்ரெயின் ஆகிறது அல்லது மைண்டு ஸ்ட்ரெயின் ஆகிறது, ஏதோ ஒரு விதத்தில் ஒரு காலதாமதமானாலும் ஒரு வேலை அல்லது அந்த வேலையில் நிறைய தடைகள் ஏற்பட்டாலும் நமக்கு சோர்வு ஏற்படும் இல்லையா, அந்த ஒரு அடிப்படையில் நம்ம வேலை செய்யும். இருந்த போதிலும் வேலைக்கு பாதிப்பு இருக்காது. நம்ம லக்னம் ஒரு விதமான இடர்பாடுகளை அனுபவிக்குங்கிறத மட்டும் அதை புரிஞ்சுக்கணும். பிப்ரவரி 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசியில சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்துல பயணிக்கு. நமக்கு 3ஆம் இடம் விருச்சிக ராசி, சனி 6ல இருக்காரு. அப்ப உழைப்புக்கு நல்ல நாள், பணவரவுக்கு நல்ல நாள், தொழிலுக்கு நல்ல நாள், அங்கீகாரமாக இருக்கும். அதே நேரத்தில் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சனி 6ஆம் வீட்டில் இருக்கிறதுனால மட்டும் இல்லை, அந்த 6ஆம் வீடு என்பது நமக்கு உடல் சார்ந்த உபாதைகளை குறிக்கக்கூடிய இடம். அதே மாதிரி எதிரிகளை ஜெயிக்கிறதுங்கிறது ஒரு கணக்கும் 6ஆம் வீட்டில் இருக்கு. ஒரு போட்டித் தேர்வுகள்லாம் எழுதுறாங்கன்னா அதில் வெற்றி பெறுவதற்கு 6ஆம் இடம் வலுவாக இருக்கும்.
அது மாதிரி ஒரு சத்துரு ஜெயம்ங்கிற அமைப்பு இன்னைக்கு இருக்கு உங்களுக்கு. அடுத்தது திங்கட்கிழமை பிப்ரவரி 5ஆம் தேதி கேட்டை நட்சத்திரம், நம்ம லக்னாதிபதியான புதனுடைய நட்சத்திரம். புதனானவர் உத்திராடத்துல சூரியன் நட்சத்திரத்துல இருக்காரு. செவ்வாயும் அந்த உத்திராடத்துல இருக்காரு. சூரியன் வந்து திருவோணத்துல இருக்காரு. அப்ப சூரியன் வந்து மகரத்துல 5ஆம் இடத்துல இருக்கும்போது, புதனும் 5ஆம் இடத்துல இருக்கும்போது கலைகள், நம்முடைய உயிர்பற்றான தொழில்கள், இப்போ வந்து ஒரு மேனேஜ்மெண்ட்டாக பார்க்கறது, கம்யூனிகேஷன் லைனில் இருக்கிறது, கமிஷன் வகையில் பார்க்கறது, கலைத்துறையில் இருக்கிறது, மீடியாவில் இருக்கிறது, இது மாதிரி உயிர்பற்றான தொழில்களுக்கு சாதகமான நாள். ஃபீல்டு ஒர்க்கு, உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கு அவ்வளவு சிறப்பு இருக்காது. இன்னைக்கு வந்து டேலண்ட் பேஸ்டு ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். பிப்ரவரி 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மூலம் நட்சத்திரம், அதாவது தனுசு ராசியில சந்திரன் போயிடுறாரு. நம்மளுக்கு 4ஆம் வீட்டுல சந்திரன் போயிடுறாரு. கேது மாதிரி செயல்படுறாரு. கேது வந்து நம்முடைய லக்னத்துல இருக்கிறாரு. அப்ப செவ்வாயினுடைய நட்சத்திரத்துல இருக்கிறதுனால, செவ்வாய் கிரகம் வந்து 5ஆம் வீட்டுல இருக்கிறதுனால உணர்வு பூர்வமான எமோஷன்கள் அதுக்கு வந்து கொஞ்சம் முக்கியத்துவம் நடக்கும் இன்னைக்கு. அதனால வந்து ஒரு ஈடுபாடு, இப்போ பிரியப்பட்டு பேசுறது, பழகிறது, குழந்தைகள்கிட்ட ஒரு இன்வால்மெண்ட்டை காட்டுறது, கலைகளில் இன்வால்மெண்ட்டு காட்டுறது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சூதாட்டம் கூட பிடிக்கும். ஒரு சிலர் இதில் இருப்பாங்க, ஷேர் மார்க்கெட்டில் இருப்பாங்க. அதே மாதிரி என்டர்டெயின்மெண்ட் சினிமா ஃபீல்டில் இருப்பாங்க. இந்த மாதிரி உல்லாசமான ஒரு அமைப்பை குறிக்கிறது தான் இந்த கேதுவும் செவ்வாயும். பிப்ரவரி 7ஆம் தேதி வந்து பூராடம் நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல சந்திரன் போறாரு. ஏற்கனவே சுக்கிரனும் அதே பூராடத்துல இருக்காரு, சொந்த நட்சத்திரத்துல. சுக்கிரனும் சந்திரனும் சேர்க்கை பெற்றிருப்பது இன்ப கிளர்ச்சிகள் மற்றும் வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குதல், நல்ல இப்போ ஒரு மெத்தை வாங்குறது, ஒரு டிவி வாங்குறது, ஃப்ரிட்ஜ் வாங்குறது, இது மாதிரி ஒரு லக்ஸுரி ஐட்டம்ஸ் வாங்குறது, ஆபரணங்கள் மற்றும் வந்து நமக்கு 8ஆம் வீட்டில் இருக்கிற குருவும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல இருக்கிறதுனால இந்த வாகனம் இது சம்பந்தப்பட்ட இதுல வந்து அமைப்புக்கு நல்லா இருந்தாலும் அந்த உறவுகள் ரீதியா பார்க்கும்போது கொஞ்சம் டென்ஷனை கொடுக்கும். 4 8ன்னு இருக்கிறதுனால சந்தோஷத்துக்கு பதிலாக ஒரு ஈகோவை ஏற்படுத்தி வேலை பார்க்கும். அந்த நேரத்துல நம்ம வேலை சார்ந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டு போய்க்கணும். பிப்ரவரி 8ஆம் தேதி உத்திராட நட்சத்திரம், மகர ராசியில சந்திரன் சூரியனுடைய நட்சத்திரத்துல பயணிக்கிறார். சூரியன் வந்து செவ்வாயினுடைய அவிட்ட நட்சத்திரத்துல பயணிக்கிறார். செவ்வாய் உத்திராட நட்சத்திரத்துல 5ஆம் இடத்துல மகர ராசியில பரிவர்த்தனை வாங்கி பயணிக்கிறாங்க செவ்வாயும் சூரியனும். அரசியலில் ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் இது நல்ல நாளாக அமையும். ஒரு நல்ல ஒரு முடிவு எடுக்கிறதுக்கும் உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கும் உங்களுக்கான புகழ்ச்சி, பாராட்டுதல் மற்றும் குழந்தைகள் வழி ஆதாயம், ஒரு கல்யாண வரன் பார்க்கறது, நல்ல நிகழ்ச்சிகள், குடும்ப நிகழ்ச்சிகள், ஒரு சந்தோஷத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகவும் பொருளாதார ஆதாயம் மிக்க நாளாகவும் நம்மளுக்கான ஒரு மனம் திருப்தி அடையக்கூடிய நாளாகவும் இது நல்லா. பிப்ரவரி 9ஆம் தேதி திருவோண நட்சத்திரம். 5ஆம் வீட்டில் சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே போறார். கோயிலுக்கு போகிறது வர்றது, குழந்தைகள் நலம், திருமண வரன் பார்க்கறது, இதுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். மூத்த சகோதர சகோதரி வகையில் சந்தோஷங்கள் ஏற்படும் மற்றும் அவர்களுக்கான சுப நிகழ்ச்சிகளுக்கான நாட்களாகவும் அமையும். நமக்கு வந்து கேளிக்கைகள், இன்பங்கள் இதெல்லாம் அள்ளி வழங்கும். கம்யூனிகேஷன் லைனில், கமிஷன் லைனில், கன்சல்டிங் லைனில் இருக்கவங்களுக்கெல்லாம், கலைத்துறையில் இருக்கவங்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பு கொடுக்கும். உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு சற்று மந்தமாக இருக்கும். பட் வந்து இன்னைக்கு வந்து எந்த விதமான ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இடர்பாரும் இருக்காமல் கொண்டு போய் இப்போ இந்த 7 நாளில் நமக்கு வந்து நட்சத்திர ரீதியாக பலனை பார்த்தோம். ஆனால் நம்ம ஜனன ஜாதகத்தின்படி இந்த பாஸ்கரா அஸ்ட்ராலஜியில் அட்வான்ஸ்டு சிஸ்டம்ன்றது என்ன அப்படின்னா, நம்மளுடைய 12 பாவங்களுக்கும் உபநட்சத்திரங்கள், 12 பாவங்களுக்கும் அதிகாரிகளை கண்டுபிடிக்கும். அப்போ தான் அந்த ஒரு தொழில் கொடுப்பனை நமக்கு என்ன வேலை செய்யுது, அந்த தொழில் கொடுப்பனை கொடுக்கக்கூடிய கிரகமும் நட்சத்திரமும் எது, உறவுகளை எந்த கிரகம் கொடுக்குது, எந்த கிரகம் நம்மளை கஷ்டம் நஷ்டப்படுத்துது, இப்ப நடக்கிற திசா புத்தி எந்த பாவங்களை இயக்கிறதுக்கு சாதகமா இருக்கு, இப்படிப்பட்ட கேள்விகளுக்கெல்லாம் அது கரெக்டா பதிலளிக்கும். நம்மளுடைய எத்தனையோ இன்னைக்கு மாறுதல்கள், தொழில்கள் நிறைய வந்துட்டதுனால அந்த தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு எந்த பாவத்துக்கு பதில், எந்த பாவத்தை எடுத்தா நமக்கு பதில் கிடைக்குங்கிற விஷயத்தை இந்த அட்வான்ஸ்டு அஸ்ட்ராலஜி கொண்டு போகுது. ஏன்னா ஒருத்தருக்கு வந்து தொழில் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா ஒரே ஃபீல்டில் வெவ்வேறு விதமான தொழில்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கு. அப்போ அதில் வந்து கேட்டகரி பிரிக்கும் போது நம்ம அதில் வந்து மாறுபாடுகள் வரும். இப்போ ஒரு கார் கம்பெனி இருக்கு. அந்த கார் கம்பெனியில் டிசைனிங் அப்படிங்கிறது பேசிக்காக இருக்கும். இப்போ ஒரு ஆர்கிடெக்ட் இருக்காங்க, அதில் டிசைனிங்கிறது பேசிக்காக இருக்கும். இப்போ அதெல்லாம் வந்து மூளை உழைப்பு, ஸ்மார்ட் ஒர்க்.
அப்போ அது உற்பத்தின்னு எடுக்க முடியாது. அது மாதிரி நிறைய பிரிவுகளை இன்னைக்கு உள்ள தொழில் முறைகளுக்கு தகுந்த மாதிரி இந்த ஜோதிடத்தை கையாண்டு டிகிரி சுத்தமாக எந்தெந்த பாவங்களை எப்படி கிரகங்கள் இயக்கி நமக்கு கொடுப்பினையை தீர்மானிக்கின்றன என்று தெரிந்து பயன்பெறுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.